வணக்கம், வருக. இது அண்டத்தின் மர்மங்களும் அறிவியலின் விளக்கங்களும். நான் சாவண்ணா மகா இந்திரன். அற்புதங்களும் ஆச்சரியங்களும் நிறைந்த அண்டம், பேரண்டம், பிரபஞ்சம், விடதி எனப்படும் ஓரண்டம் பற்றி மனிதம் கற்றது உலகளவு, கற்காதது அளவே இல்லாதது. ஒன்றா இரண்டா ஓராயிரம் கவி இருக்கும், கதை இருக்கும், விதை இருக்கும். கவி கதை விதை அதை கற்று கண்டவன் விண்டுகிறேன் அறிவியல் உடையோர் ஆராய கடவர். ஆதிகால மனிதர்களை ஆட்கொண்ட ஆழமான மர்மங்களை அடுத்த கால மனிதர்கள் அறிவியல் கொண்டு விளக்கியதை வரலாற்று பருந்து பார்வையில் பதிப்பித்த பகுத்தறிவை யான் பெற்ற இன்பத்தை என் இனிய இயற்பியலை தமிழில் எடுத்து கூறி பாடுகின்றேன். தமிழ் உலகு படித்து பெற நாடுகின்றேன். வாருங்கள், அண்டத்தை கற்றுக்கொள்வோம், அறிவியலை பெற்றுக்கொள்வோம். இயற்கை மிகவும் இனிதானது, சில நேரங்களில் மிகவும் நுட்பமானது. அது நல்லதா கெட்டதா என அறிந்தவர் எவருமில்லை. எடுத்துக்காட்டாக நியூட்டனின் ஈர்ப்பு விதிகள் ஆற்றல் மிக்கவை. அவை இன்று வரை நமக்கு அனைத்திற்குமான ஆதாரமாக விளங்குகின்றது. சூரிய குடும்பத்தில் உள்ள உருப்படிகளின் ஓட்டங்களையும் ஆட்டங்களையும் அளக்க கணிக்க உதவுகின்றது. புகுத்தப்பட்ட இடத்திலெல்லாம் வெற்றி கொடி நாட்டி வெற்றி பெற்றுள்ளது. ஆகையால் மனிதம் அறிந்த பகுதிகள் மட்டுமல்லாமல் மனிதம் அறியாத பகுதிகளிலும் நியூட்டனின் விதி வேலை செய்யும் என மானிடர்களாகிய நாம் ஏன் அறைகூவல் செய்யக்கூடாது என்று ஒரு கேள்வி ஒன்று அப்போதைய காலத்தில் தோன்றி வந்தது. அண்டத்தில் பற்பல நூற்றாண்டுகளாக ஒன்றிணைக்கப்பட்ட சூரிய குடும்பங்களில் நமது சூரிய குடும்பத்தில் சூரியனுக்கு அருகாமையில் உள்வட்ட பாதையில் சுற்றும் புதன் தனது பாதையை, சுற்றுவட்ட பாதையை நகர்த்தி கொண்டே போகிறது என்கிறது புள்ளி விவர கணக்கு.
நியூட்டனின் விதிப்படி அது எவ்வளவு வேகமாக பாதையை மாற்ற வேண்டும் என கணக்கிடப்பட்டது. அதே வேளையில் எவ்வாறு தன் பாதையை அது மாற்றுகிறது என்றும் அவதானிக்கப்பட்டது. கணக்கிடப்பட்டதும் அவதானிக்கப்பட்டதற்குமான வித்தியாசம் 43 ஆர்க் செகண்டுகள் ஒரு நூற்றாண்டிற்கு என்று அது கணக்கிட்டது.
மணித்துளிகள்.
அது மிகவும் சிறியது. ஆயினும் அது கணக்கிடப்பட்டது மிகவும் வலியது. ஏனெனில் அது ஒரு அடிப்படை அளவீடு. அளக்கப்பட்ட மதிப்பும் அவதானிக்கப்பட்ட மதிப்பும் பொருந்தவில்லை என நிறுவ. சரி, அவை இரண்டும் ஏன் பொருந்தவில்லை? ஈர்ப்பு கணக்கு என்ன ஆனது? நியூட்டனின் விதி என்ன ஆனது என அறிந்தவர் யாரும் இல்லை அன்றைய பொழுது விடியும் வரை. 1859ஆம் ஆண்டு நெப்டியூனை கண்டுபிடித்த லிவாரியே வந்தார். புதனின் சுற்றுவட்ட பாதை மாற்றலுக்கு அங்கே இன்னும் ஒரு கோள் இருக்கலாம் அல்லது வேறு ஒரு சிறுகோள் பட்டை இருக்கலாம் என கணித்தார். அதை தான் கண்டுபிடித்து தருவதாக உறுதியளித்தார். ஆனால் சில வருடங்கள் கழித்து புதனை தவிர சூரியனின் பின்புலத்தில் வேறு ஒரு கோள் சுற்றுவதாக அதை தான் கண்டதாக மற்றொரு வானியல் ஆய்வாளர் உலகிற்கு கூறினார். அதை கேட்ட லிவாரியே உடனே தனது கருத்தை மாட்டிக்கொண்டு, ஓ, அதுவே அந்த இன்னும் ஒரு கோளாக இருக்கக்கூடும் என அறுதியிட்டு உறுதி கூறினார். அதற்கு அவர் வால்கன் எனும் பெயர் சூட்டினார். என்ன ஒரு அழகான பெயர்! சூரியனுக்கு அவ்வளவு அருகில் இருக்கும் அந்த கோளிற்கு அது மிகவும் பொருத்தமான பெயரே. ஏனெனில் வால்கன் என்பது வால்கனோ எனும் சொல்லின் சுருக்குச் சொல். பிறகு ஒரு மானிட சிக்கல் வந்தது. யாதெனில், அதே நேரத்தில் அதே திசையில் அதே வேளையில் சூரியனை அவதானித்துக் கொண்டிருந்த மற்றொரு பூதக்கண்ணாடியாளன் தான் அப்படி எதுவும் பார்க்கவில்லை என சத்தியம் செய்தான்.
உடனே அடுத்த நாளே லிவரே அந்த கோளை திரும்ப பெற்றுக்கொண்டார். இருப்பினும் அங்கு வேறு ஏதோ இருப்பதாக நம்பப்பட்டது. ஒரு சிலருக்கு அது வால்கன்தான் என உறுதியானது. ஒரு சிலர் அது இல்லை என நம்ப ஆரம்பித்தனர். இருப்பினும் வால்கன் இருந்தும் இல்லாமலும் அப்போதைக்கு அங்கே இருந்தது. 1916ஆம் ஆண்டு வந்த ஆல்பர்ட் ஐன்ஸ்டீனின் பொதுச்சார்பு கோட்பாடு புவியீர்ப்பு விசையின் புதிய கோட்பாடானது. அதன்படி புவியீர்ப்பு விசை என்பது இரு கோள்களுக்கிடையேயான இழுப்பு விசை அல்ல, அது கோள்கள் உண்டாக்கும் பள்ளத்தின் பக்கவாட்டு சரிவுகள். அது யாதெனில், பொதுச்சார்பு கோட்பாடு சொன்னது, அண்டமும் வெளியும் அளவில்லாத கம்பளி துணியை போன்றது, கோள்கள் அதில் உருளும் பந்துகளைப் போன்றது. கோள்களின் பருமனை பொறுத்து அதன் அடியில் கம்பளி துணி வளைந்திருப்பதை போல் அண்டத்தின் காலமும் வெளியும் வளைந்திருக்கும். அவ்வளைவுகளே ஈர்ப்பை உண்டாக்குகின்றன என்பது அவ்விதியின் அடிப்படை தத்துவம். அவ்வகையில் சூரியனின் அதி ஆழ பள்ளத்தில் சிக்குண்டிருக்கிறது புதன். ஆதலால் நியூட்டனின் விதிகள் அங்கே நிற்க முடியாமல் கதிகலங்குகின்றன, தோற்றுப்போகின்றன என நிறுவியது அன்றைய அறிவியல். தொலைதூரத்தில் இருக்கும் நெப்டியூன் கோளிலும் வேலை செய்யும் நியூட்டன் விதி சூரியனுக்கு அருகாமையில் இருக்கும் புதன் கோளில் தோற்றுப்போனது நிதர்சனமே. நியூட்டனின் விதிகளை பயன்படுத்தி நெப்டியூனை கண்டுபிடித்த அறிவியல் அதே திமிரில் புதனையும் அணுகியது. அது சூரியனின் சுழிப்பள்ளத்தில் அதீத ஈர்ப்பு விசையில் தோற்றுப்போனது. ஆதலால் புதியதொரு கிளையை கட்ட வேண்டி வந்தது. அது இயற்கையின் நுட்பம். ஆம், இயற்கை மிகவும் இனிதானது. சில சமயங்களில் அது நுட்பமானது. அதுவே அதனின் அழகு, அதுவே அதனின் சவால்.